வணக்கம் நண்பர்களே. ஒரு ஈனுடைய மூளையை பற்றி சொல்லியிருந்தேன். ஈ பறவை, நம் அன்றாடம் சந்திக்கும் பறவை. அந்த ஈயும் வீரப்பனுடைய மூளையும் கிட்டத்தட்ட செயல்படும் விதத்தை பார்த்தால் ஒரு ஒற்றுமை இருக்கிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். எப்படி? நீங்கள் ஒரு சுருட்டிய பேப்பரை கொண்டு ஈயை அடிக்க ஓடுகிறீர்கள் என்றால் அது தப்பித்து ஓடிவிடும். கையை வேகமாக கொண்டு ஈயை பிடிக்க போகிறீங்கன்னா தப்பிச்சு ஓடிடும். அதுக்கு எப்படி இந்த சமிச்சைகள் போய் சேருகிறது? இந்த சமிச்சைகளை, இந்த இந்த குறியீடுகளை அவை எப்படி கன்வெர்ட் பண்ணி, எவ்வளோ மைக்ரோ செகண்டுக்குள்ளே கன்வெர்ட் பண்ணி அதனோட மூளையில் இருக்க செல்லாம் இது பண்ணி உன் உயிருக்கு ஆபத்து வந்துடுச்சு ஓடு அப்படின்னு சொல்ல வைக்கிது பார்த்தீங்களா? இதே போன்ற ஒரு அமைப்பு வீரப்பனுடைய மூளைக்குள்ளும் இருந்திருக்கிறது. வீரப்பன் வீரப்பனுடைய மூளை குறித்த ஆய்வில் ஒரு ஈயும் ஈயின் மூளையும் வீரப்பன் மூளையும், நான் இதோ அவரை குறைத்து மதிப்பிட்டேன் என்று மற்றவர்கள் அவர் மீது மரியாதை கொண்டவர்கள் கோவப்பட வேண்டாம். தொடர்ந்து ஒரு தொடர்பு இருக்கிறது. சேனல் பாருங்கள்.